இப்ப திருத்தணி இருக்கு. திருத்தணி தமிழ்நாட்டோட வட எல்லை பகுதி. அந்த பகுதியில தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகமா வசிக்கிறாங்க இல்லையா, அதனால அந்த பகுதியில மட்டும் தெலுங்கு ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கும். இதுதான் அந்த அரசாணை சொல்ல வருகின்ற செய்தி. திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி, திருவள்ளூர், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை, பள்ளிப்பட்டு இங்கையெல்லாம் தெலுங்கு ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும். வேலூர் மாவட்டத்துல அரக்கோணம், குடியாத்தம் இந்த பகுதிகளில் தெலுங்கு ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும். அதே அரக்கோணம், குடியாத்தத்துல உருது மொழியும் இன்னொரு ஆட்சி மொழியா இருக்கணும். ஏன்னா அந்த மொழி பேசக்கூடிய மக்கள் அந்த பகுதிகளில் செறிவா வாழுறாங்களாம். அந்த ஐந்தாம் தமிழர் சங்கம் என்கின்ற யூடியூப் சேனலுக்கு இந்த தெலுங்கரான மருத்துவர் உஷா ராணி அவர்கள் போன் பண்ணி பேசுறாங்க. பேசும்போது தமிழர்கள் எல்லோரும் ஓசி சோறு பசங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு திமிருத்தனமான தெனாவட்டான பேச்சு. 2 மாசத்துக்கு முன்னாடி இதே அம்மா தமிழ் மொழியை பத்தி கேவலமா பேசுனாங்க. எப்படி முடியுது? தமிழ்நாட்டுல உக்காந்துகிட்டு தமிழனோட சோத்தை தின்னுகிட்டு தமிழ் மொழிக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் எப்படி பேச முடியுது? எப்படி பேச முடியுதுன்னா அவங்களுடைய அதிகார பலம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். தமிழ்நாடு முழுவதும் தலித் சமூகத்திற்கு பிறகு அதிக ஓட்டு வங்கியை வைத்திருக்கக்கூடிய சமூகம் நாயுடு சமூகமும் நாயக்கர் சமூகமும் தெலுங்கு ரெட்டியார் செட்டியார் சமூகமும் தான். தமிழகத்தில் யார் ஜெயிக்க வேண்டும், யார் தோற்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் சமூகங்களாக இந்த தெலுங்கு சமூகங்கள் இருக்க வேண்டும். என்னால முழுமையா துல்லியமா எக்ஸாக்டா அவங்க என்ன பேசுனாங்களோ அதை சொல்ல முடியல. அதனால ஒரு வேலை பண்ணுங்க, எனக்காக ஒரே ஒரு நிமிடம் நேரம் ஒதுக்கி இப்ப நான் போடுற காணொலிய முழுமையா பார்த்துட்டு வாங்க, சரியா? பாருங்க.
சீட்டு தரலையா ஓட்டு போடாத, நம்ம ஆளுக்கு சீட்டு தர வரைக்கும் அவனுக்கு ஓட்டு போடாத, தேர்தலை புறக்கணிச்சிரு. நம்ம இல்லாம ஆண்டிப்பட்டி தொகுதியில ஒருத்தன் ஜெயிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஆண்டிப்பட்டியில் 138 கிராமம் இருக்கு. அதுல 40 கிராமங்கள்ல நம்ம கம்யூனிட்டி மட்டும் இருக்கு. அங்கங்க கலந்து வசிக்கிறாங்க. கண்டிப்பான முறையில தேனி மாவட்டத்திலே கண்டிப்பான முறையில இல்ல, கண்டிப்பான முறையில தேனி மாவட்டத்துல தென் மாவட்டத்திலே நம்ம தான். பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே தலித் சமூகத்துக்கு அடுத்து பரவலாக எல்லா தொகுதியிலையும் ஓட்டு வங்கி வச்சிருக்க சமூகம் நாயுடு சமூகம், நாயக்கர் சமூகம், தெலுங்கு பேசக்கூடிய ரெட்டியார் செட்டியார் சமூகம் தான் கண்டிப்பான முறையில். இதை நான் எங்க வேணா அந்த அடுத்து சொல்லுவேன். நீங்களாம் சொல்லுவானுங்க 992ல இல்ல சென்சஸ்ல அப்படியே 5% இருக்கம்பாங்க. நான் சென்சஸ் நான் சொல்றேன் 48% இருக்காங்க. நான் என்ன கரெக்டா சொல்றாரு, 48% இருக்கும். கண்டிப்பான முறையில தமிழகத்தில யார் ஆட்சி அமைக்க வேண்டும், யார் தோக்கணும்னு முடிவு பண்ற சாதியாக இந்த தெலுங்கு சமூகம் இருக்கணும்.
அதற்காக
பாத்தீங்களா, கேட்டீங்களா, என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது புரிஞ்சதா? என்ன பண்ணலாம்? மானமுள்ள தமிழர்களா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு இந்த கருத்துக்கு வலுவான எதிர்ப்புகளும் கண்டனங்களும் வந்திருக்கணும். ஆனா தமிழர்கள் நமக்கு தான் மானம், ரோசம், சூடு, சொரணை இத்தியாதி இத்தியாதி எதுவுமே கிடையாது. எரும மாட்டு மேல மழை பெஞ்சா மாதிரி மொழி உணர்வு, இன உணர்வு, மொழிப்பற்று, இனப்பற்று, நாட்டுப்பற்று. நாட்டுப்பற்று அப்படின்னா உடனே இந்த தமிழர்களுக்கு முதல்ல எது தெரியுமா நினைவுக்கு வரும்? இந்திய நாட்டின் பற்று தான். நான் அதை சொல்லல, முதல்ல உன்னுடைய தாய் நிலமான இந்த தமிழ்நாட்டின் மீது உனக்கு பற்று இருக்கணும். இருக்கா? எதுவுமே இல்லை. நமக்கு இருப்பது எல்லாமே பணப்பற்றும் சோத்து பற்றும் மட்டும்தான். நாம சோற்று பிண்டங்களா மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமையா? காலையில ஆற அமர பொறுமையா ஒரு 8-10 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு கோழிக்கறியோட 4 இட்லியை முழுங்கிட்டு கையை காலை நீட்டி சேர்ல உக்காந்துக்கிட்டு டிவியில நெட்ஃபிளிக்ஸ்ல ஏதாச்சும் படத்தையும் நிகழ்ச்சியும் பார்க்க வேண்டியது. மத்தியானம் கறி குழம்போட சோத்தை தின்னுப்புட்டு அப்படியே அரை மயக்கத்தோட போய் ஒரு தூக்கத்தை போட வேண்டியது. இல்லைன்னா கிளம்பி ஏதாச்சும் சினிமாவுக்கு போக வேண்டியது, ஊர் சுத்த போக வேண்டியது. முடிச்சுட்டு வரும்போது சாயங்காலம் காஃபியை குடிச்சிட்டு மறுபடியும் மொபைல்ல எதையாச்சும் தேய்ச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது. அப்புறம் ராத்திரி ஆச்சுன்னா சாப்பிட்டுட்டு மறுபடியும் தூங்க வேண்டியது. காலையில எந்திரிச்சு வேலைக்கு போக வேண்டியது. இவ்வளவுதான் நாம. ஆனா நாம இப்படி சோற்று பிண்டங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் தெலுங்கர்கள் எந்த அளவிற்கு விழிப்போட அவங்களுடைய ஆதிக்கத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இதுதான் அவங்களுக்கும் நமக்கும் இருக்கிற வேறுபாடு. அதனால தான் பிறமொழியாளர்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்க. நம்ம கிட்ட அந்த விழிப்பு இல்லை. அதனால தான் நம்முடைய நாடு, அதனுடைய வளம், அதனுடைய ஆட்சி அதிகாரம் எல்லாத்தையும் அடுத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு நாம எதுவுமே தெரியாத ஏமாளிகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்ப நேற்றைக்கு அந்த கூட்டத்துல பேசின நபர் தமிழ், தமிழர், தமிழ்நாடு இந்த உணர்வுக்கெல்லாம் எதிராக தான் பேசியிருக்கிறார். மறைமுகமாக தமிழர்களின் தன்மான உணர்விற்கு சவால் விடுற மாதிரி பேசியிருக்கிறார். இங்க நாங்க தாண்டா, நாங்க இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டுல யாராலையும் ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு பேசியிருக்கிறார். இதற்கு இதுவரைக்கும் எந்த ஒரு வலிமையான கண்டனமோ எதிர்ப்போ வரல. ஆனா அதே நபர் நேற்றைக்கு ஏதாச்சும் ஒரு தமிழ் சமூகத்தை பத்தி தரக்குறைவா பேசி இருந்தாருன்னு வைங்க, அவ்வளவுதான். இந்நேரத்துக்கு மீசிய முறுக்கிட்டு கிளம்பி இருப்பானுங்க. ஏலே, நாங்கெல்லாம் யார் தெரியுமாலே, நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரையில, எங்களை பார்த்து எப்படி நீ இப்படி எல்லாம் பேசலாம் அப்படின்னு எரிமலை மாதிரி வெடிச்சு செதறி இருப்பாங்க. ஆனா என்ன பண்றது பாவம், இந்த பாவப்பட்ட தமிழ் மொழியை பத்தியும் தமிழ் இனத்தை பத்தியும் தமிழ் நாட்டை பத்தியும் மறைமுகமா கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. அதனால நமக்கு பெரிய உணர்வுகளோ எதிர்ப்புகளோ வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. சோ இந்த தமிழர்கள் என்கின்ற ஏமாளி கூட்டத்தை அப்படியே அலேக்கா தூக்கி ஓரமா வச்சிருவோம். நான் வந்து அந்த காணொலியில் பேசக்கூடிய சகோதரரிடம் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைக்கிறேன். கோரிக்கை, வேண்டுதல், எப்படி வேணும்னாலும் வச்சுக்கோங்க. என்னுடைய தேவையெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இப்ப அவர் அந்த காணொலியில பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு இல்லையா, சில பேரெல்லாம் சொல்லுவான் 992ல எடுக்கப்பட்ட சென்சஸின் அடிப்படையில் 992ல, சரி இருக்கட்டும், 992ல எடுக்கப்பட்ட சென்சஸின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் 5 விழுக்காடு தான் இருக்கிறாங்க அப்படின்னு. அதெல்லாம் பொய். நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் 48 விழுக்காடு இருக்கிறோம், எங்கிட்ட அதற்கான டேட்டா இருக்கு அப்படின்னு சொன்னாரு இல்ல, நீங்களும் கேட்டீங்கல்ல. சும்மா வளவளன்னு பேச விரும்பல. அந்த சகோதரர் அந்த தரவுகளை தயவு செஞ்சு வெளியிடணும். அவ்வளவுதான், அவ்வளவுதான் நம்முடைய கோரிக்கை. அவர் மட்டும் வெளியிட்டுட்டாருன்னு வைங்க, அதை நாமும் சரிபார்த்து ஆமாப்பா அவங்க சொல்றது உண்மைதான்ப்பா, தமிழ்நாட்டுல தெலுங்கர்கள் 48 விழுக்காடு இருக்கிறாங்க, அதனால அவங்க இந்த அளவிற்கு ஆதிக்கம் செலுத்ததான் செய்வாங்க அப்படின்னு ஏத்துக்கிட்டே அமைதியா கடந்து போயிடலாம். சரியா? டீல் ஓகேவா? இந்த டேட்டாவை மட்டும் கொடுங்க. இருக்கா? ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புனா என்ன, அதை எந்தெந்த ஆண்டுகள்ல எடுத்தாங்க என்ற எந்த ஒரு அடிப்படை தகவலும் தெரியாம புரிதலும் இல்லாம சும்மா மனம் போன போக்குல அடிச்சு விட வேண்டியது, அப்படிதானே? 992ல 992 அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலகட்டம். அந்த காலகட்டத்துல ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்களா? என்ன சார் பேசுறீங்க? இந்தியாவில் முதல் முறையாக ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது 1881, 1881. ஒவ்வொரு 10 ஆண்டுக்கும் இந்த கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்னு அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அரசாணை வெளியிட்டுச்சு. அதன் அடிப்படையில 1881, 1891, 1901, 1911, 1921, கடைசியா 1931 தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவுல ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்தாங்க. 1941ல எடுத்திருக்கணும். ஆனா அன்றைக்கு எடுக்க முடியாம போயிருச்சு. காரணம், அன்றைக்கு இரண்டாம் உலக போர் நடந்துகிட்டு இருந்துச்சு. பிரிட்டிஷ் அரசு போர்ல தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருந்ததுனால அவங்களால நிர்வாகத்தை சரியா கவனிக்க முடியல. அதனால அந்த ஆண்டுல மட்டும் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கல. 1947ல பிரிட்டிஷ் அரசு இந்தியாவிற்கு விடுதலை கொடுத்துட்டாங்க. அடுத்து 1951ல ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் அரசு இந்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்திருக்கணும். அவங்க எடுக்கல. அதுக்கு பதிலா வெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை மட்டும் எடுத்தாங்க. அந்த கணக்கெடுப்பை அடிப்படையா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு 10 ஆண்டுக்கும் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை மட்டும் மறுவரையறை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இதுவும் கூட 1971ஓட நின்னு போயிருச்சு. இந்திரா காந்தி அந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறையை நிறுத்தி வச்சுட்டாங்க. ஒரு 25 ஆண்டுகளுக்கு இந்த தொகுதி மறுவரையறையை செய்ய வேணாம், 25 வருஷம் கழிச்சு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதுக்கு ஏத்த மாதிரி இந்த டீலிமிட்டேஷன், அதாவது தொகுதி மறுவரையறைய செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில 25 ஆண்டுகள் கழித்து 2001ல வாஜ்பாயோட ஆட்சி காலகட்டத்துல மறுபடியும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு தொகுதிகள் மறுவரையறை செய்யப்பட்டு இருக்கணும். ஆனா அவரும் கூட அந்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் தொகுதி மறுவரையறையையும் 25 ஆண்டுகள் தள்ளி போட்டார். ஆனா நல்வாய்ப்பாக 2011ல ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் அரசு மட்டும் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் பரந்துபட்ட அளவுல ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தினாங்க. அந்த டேட்டாவை அடிப்படையா வச்சுக்கிட்டு சொல்றேன், என்கிட்ட கவர்மெண்ட் கொடுத்த அபிஷியல் டேட்டா இருக்கு. முறைப்படி RTI தகவல் அறியும் உரிமை சட்டத்துல ஃபைல் பண்ணி இந்த டேட்டாவை வாங்கி வச்சிருக்கிறோம். இதன் அடிப்படையில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய தெலுங்கர்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கை என்பது 5.86 விழுக்காடு மட்டும்தான். அவ்வளவுதான். இல்ல இல்ல இன்னமும் எங்களுக்கு துல்லியமான எண்ணிக்கை வேணும் அப்படின்னா நான் அதையும் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறேன். அன்றைக்கு இருந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் 42,34,302 பேர் இருந்தாங்க. ஒருவேளை இதை வச்சுக்கிட்டு தான் 42 விழுக்காடு 48 விழுக்காடு அப்படின்னு சொல்றீங்களா? 42 லட்சம் அப்படின்னா 42 விழுக்காடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்படி கணக்கிடக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட மக்கள் தொகையில இந்த 42 லட்சம் என்பது எவ்வளவு விழுக்காடு அப்படிதான் கணக்கிடணும். இப்ப அதே 2011 ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தமிழர்களின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 6,37,53,997. இதன் அடிப்படையில தமிழ்நாட்டில் தமிழர்களின் எண்ணிக்கை என்பது 88.37 விழுக்காடு. 12 விழுக்காடு தான் ஒட்டு மொத்தமா பிற மொழியாளர்களே இருக்கிறாங்க. அதுல 5.86 விழுக்காடு மட்டும்தான் தெலுங்கர்கள் இருக்கிறாங்க. இது 2011 ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலான தகவல், கவர்மெண்ட் அபிஷியல் டேட்டா. இது மாதிரி ஒரு டேட்டாவை உங்களால காட்ட முடியுமா? இருக்கா உங்ககிட்ட? நான் வந்து இன்னொரு கூடுதலான தகவலை கூட உங்ககிட்ட சொல்றேன். 1971ல இந்திரா காந்தியோட ஆட்சி காலகட்டத்தில் கடைசியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அன்றைய கணக்கெடுப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் வாழ்ந்த தெலுங்கர்களின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 36,00,078 பேர். அன்றைக்கு தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த மக்கள் தொகையில தெலுங்கர்களின் மக்கள் தொகை என்பது 8.74 விழுக்காடு மட்டும்தான். அன்றைக்கு தமிழர்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 3,88,17,421. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட மக்கள் தொகையில 84.50 விழுக்காடு.
84.50% தமிழர்கள் தான் இருந்தாங்க. இன்னைக்கும் தமிழ்நாட்டுல தமிழர்கள் தான் 88 விழுக்காடு இருக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ்நாட்டுல நாங்க 42 விழுக்காடு இருக்கிறோம், 48 விழுக்காடு இருக்கிறோம். எங்க இருக்கிறீங்க? எங்க அதற்கான தரவுகள், டேட்டா இருக்கு? தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். அவ்வளவுதானே, கொடுத்துட்டு போங்க. இப்ப நான் பேசின எல்லாத்துக்கும் கையில அபிஷியல் டேட்டாவை வச்சுக்கிட்டு பேசுறேன். இது 1971ல எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்போட அட்டவணை. இந்த அட்டவணையில கூட தமிழ்நாட்டில் தமிழர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு விழுக்காடு இல்ல, எத்தனை பேர் இருக்கிறாங்க, துல்லியமா இத்தனை பேர் இருக்கிறாங்க, தெலுங்கர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, கன்னடர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, உருது பேசக்கூடிய மக்கள், மலையாள மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க என்ற எண்ணிக்கை எல்லாம் தனியா கொடுத்துட்டு அந்த எண்ணிக்கைக்கு உண்டான விழுக்காட்டை பக்கத்திலேயே கொடுத்திருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு டேட்டாவை நீங்க கொடுங்க, அவ்வளவுதான், வேற பேச்சே வேணாம். நீங்க மட்டும் கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, நான் அதை சரி பார்த்துட்டு உண்மைன்னா அமைதியா ஏத்துக்கிட்டு கடந்து போயிடுறேன். என்னுடைய தமிழ் சொந்தங்களுக்கும் புரியுற மாதிரி எடுத்து சொல்லிடுறேன். எப்படி வசதி கொடுக்குறீங்களா? இருக்கா உங்ககிட்ட? எந்த ஒரு டேட்டாவும் கிடையாது. 1931ல எடுக்கப்பட்ட ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை வச்சுக்கிட்டு இன்னைக்கும் உருட்டுறீங்க. 1931ல தமிழ்நாடும் கிடையாது, ஆந்திராவும் கிடையாது. அன்னைக்கு இருந்தது சென்னை மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சி மட்டும்தான். ஹைதராபாத் சமஸ்தானத்தை தவிர்த்து மற்ற ஆந்திர பகுதிகள் எல்லாமே தமிழ்நாட்டோட இணைந்திருந்தது. மைசூர் சமஸ்தானத்தை தவிர்த்து மற்ற கன்னட பகுதிகள் பெரும்பாலும் தமிழ்நாட்டுடன் இணைந்திருந்தது. கொச்சி, திருவாங்கூர் சமஸ்தானத்தை தவிர்த்து கேரளாவின் மற்ற பகுதிகள் எல்லாமே தமிழ்நாட்டோட இணைந்திருந்தது. அதனால அன்றைக்கு எடுக்கப்பட்ட ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் ஆந்திராவில் வசிக்கக்கூடிய தெலுங்கர்கள், தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய தெலுங்கர்கள் என்று அனைவரையும் ஒன்று சேர்த்து 42 விழுக்காடு பேர் இருந்தீங்க. அந்த டேட்டாவை வச்சுக்கிட்டு இன்னைக்கும் உருட்டுறீங்க. 53ல ஆந்திரா தனி மொழிவாரி மாநிலமா போயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த டேட்டாவை எப்படி கொண்டு வந்து தமிழ்நாட்டோட மக்கள் தொகையோட சேர்க்க முடியும்? 56ல தமிழ்நாடு தனியா பிரிஞ்சிருச்சு மொழிவாரி மாநிலமா. அதுக்கப்புறம் இங்க எடுக்கிற டேட்டாவை தானே சார் பேசணும். நீங்க என்ன வித்தியாசமா உருட்டுறீங்க? ஆக மொத்தம் நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலன்னாலும் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய தெலுங்கர்களின் எண்ணிக்கை என்பது 5.8 விழுக்காடு மட்டும்தான். இதை உங்களை சிறுமைப்படுத்துவதற்காக நான் சொல்லல, அது என்னுடைய நோக்கமும் கிடையாது. 5 விழுக்காடாவே இருந்தாலும் உங்களுக்கு உரிய எல்லா உரிமைகளும் கிடைக்கணும், அதுக்காக நாங்கள் போராடுவோம். நீங்க 5.86 விழுக்காடு இருக்கிறீங்க. ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய பிற மொழியாளர்களின் எண்ணிக்கை என்பதே 12 விழுக்காடு மட்டும்தான்.
என்னமோ பேசுறீங்க, நாங்க இல்லைன்னா இங்க எதுவுமே கிடையாது அப்படின்னு. ஆனா அவங்கள சொல்லி தப்பே கிடையாது. இதுல பெரிய ஏமாளிகள் யாரு அப்படின்னா தமிழர்கள் நாம தான். நீங்க நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, ஆனா இதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும், நான் சொல்றது கட்சிகள் கிடையாது, காங்கிரஸ், திமுக, அதிமுக அப்படி கிடையாது, தமிழரோ தெலுங்கரோ யார் ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய பிற மொழியாளர்களுக்கு எதிராக, குறிப்பா தெலுங்கர்களுக்கு எதிராகவோ அவர்களுடைய நலனுக்கு எதிராகவோ எதுவுமே செய்ய முடியாது, செயல்படவே முடியாது. இதுதான் சத்தியமான உண்மை, இதுதான் வரலாறும் கூட. நான் வேணும்னா ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன், உங்களால நம்ப முடியுதான்னு பாருங்க. கோச்சிக்காதீங்க, உடம்பு சரியில்லை, தொண்டை சரியில்லை, அதனால பேச்சு திணறுது. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன், உங்களால நம்ப முடியுதான்னு பாருங்க. இன்றைக்கு சில தெலுங்கு சொந்தங்கள் கேட்கறாங்க இல்லையா, தமிழ்நாட்டுல நாங்க 42 விழுக்காடு இருக்கிறோம், 48 விழுக்காடு இருக்கிறோம், அதனால எங்களுடைய தாய்மொழியை தமிழ்நாட்டின் இரண்டாவது ஆட்சி மொழியா அறிவிக்கணும் அப்படின்னு. அவங்க தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே தமிழ்நாட்டுல அப்படி ஒரு சட்டம் இருக்கு. உங்களால நம்ப முடியுதா? பல கோடி தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதே தெரியாது. அந்த சட்டம் எப்ப போடப்பட்டுச்சு தெரியுமா? 1961ல காமராஜருடைய ஆட்சி காலகட்டத்திலேயே இதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுடுச்சு. அந்த அரசாணை என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் 20 விழுக்காட்டிற்கு மேலாக பிறமொழியாளர்கள் வசித்தார்கள் என்றால் அந்த பிறமொழியாளர்களின் தாய்மொழி அந்த பகுதியின் அரசு அலுவலகங்களில், கலெக்டர் ஆபீஸ், தாசில்தார் ஆபீஸ், இங்க எல்லாம் அந்த பிறமொழியாளர்களின் தாய்மொழி இரண்டாவது ஆட்சி மொழியா இருக்கும். இப்படி ஒரு அரசாணை தமிழ்நாட்டுல இருக்கு. யாருக்காச்சும் தெரியுமா? 1965ல அந்த அரசாணையில ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. என்ன திருத்தம் அப்படின்னா, இப்ப 20 விழுக்காடு எண்ணிக்கை இருக்கு தெரியுமா, அவ்வளவெல்லாம் தேவையில்லை, வெறும் 15 விழுக்காடு இருந்தாலே போதும், அந்த பிற மொழியாளர்களின் தாய்மொழியானது அந்த பகுதியின் இரண்டாவது ஆட்சி மொழியா ஆயிடும். உங்களுக்கு தெளிவா புரியுதான்னு தெரியல, நான் வேணும்னா ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப திருத்தணி இருக்கு. திருத்தணி தமிழ்நாட்டோட வட எல்லை பகுதி. அந்த பகுதியில தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகமா வசிக்கிறாங்க இல்லையா, அதனால அந்த பகுதியில மட்டும் தெலுங்கு இரண்டாவது ஆட்சி மொழியா இருக்கும். இதுதான் அந்த அரசாணை சொல்ல வருகின்ற செய்தி. இந்த அரசாணையில் கூட 1993ல ஜெயலலிதாவோட ஆட்சி காலகட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அந்த அரசாணையின் பெயர் மொழி சிறுபான்மையினர் ஆட்சி மொழி அரசாணை. இந்த அரசாணையின்படி தமிழ்நாட்டுல எந்தெந்த பகுதிகளில் தெலுங்கு ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும், கன்னடம் ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும், மலையாளம் ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும், உருது ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பட்டியலே வெளியிட்டாங்க.
இந்த பட்டியலின் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி, திருவள்ளூர், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை, பள்ளிப்பட்டு இங்கையெல்லாம் தெலுங்கு ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும். வேலூர் மாவட்டத்துல அரக்கோணம், குடியாத்தம் இந்த பகுதிகளில் தெலுங்கு ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும். அதே அரக்கோணம், குடியாத்தத்துல உருது மொழியும் இன்னொரு ஆட்சி மொழியா இருக்கணும். ஏன்னா அந்த மொழி பேசக்கூடிய மக்கள் அந்த பகுதிகளில் செறிவா வாழுறாங்களாம். அடுத்தது தருமபுரி மாவட்டத்துல தேன்கனிக்கோட்டை, ஓசூர் இந்த பகுதிகளில் தெலுங்கு ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும். விருதுநகர் மாவட்டத்துல ராஜபாளையம், சாத்தூர், அருப்புக்கோட்டை, விருதுநகர். திண்டுக்கல் மாவட்டத்துல கொடைக்கானல், பழனி. மதுரை மாவட்டத்துல திருமங்கலம். தேனி மாவட்டத்துல பெரியகுளம், போடி. கோவை மாவட்டத்துல கோவை, உடுமலை, பல்லடம், அவிநாசி, பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம் இங்கெல்லாம் தெலுங்கு ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும். மேட்டுப்பாளையத்துல மட்டும் கன்னடம் ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும். ஏன்னா அந்த பகுதிகளில் அந்த மக்கள் அதிகமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களாம். ஈரோடு மாவட்டத்துல கோபி, பெருந்துறை, சக்தியில தெலுங்கு ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும். சக்தி பகுதியில கன்னடமும் மூன்றாவது ஆட்சி மொழியா இருக்கணும். குமரி மாவட்டத்துல பத்மநாபபுரம், குழித்துறை, விளவங்கோடு இந்த பகுதிகளில் மலையாளம் ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கணும். சிறப்பு இல்ல? இப்படி ஒரு அரசாணை இருப்பது பல கோடி தமிழர்களுக்கு தெரியாது. ஏன்? இங்கே வசிக்கக்கூடிய பிறமொழியாளர்களுக்கே தெரியாது. அந்த அளவிற்கு அவர்களுடைய மொழி உரிமை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இதே மாதிரியான ஒரு சலுகை அண்டை மாநிலத்தில் வசிக்கக்கூடிய தமிழர்கள் நமக்கு கிடைச்சிருக்கா? கர்நாடகாவில், பெங்களூர்ல மிக பெரும் எண்ணிக்கையில தமிழர்கள் நாம வசிக்கிறோம். கோலார் தமிழர்களுடைய பகுதி. அந்த பகுதிகளில் தமிழும் ரெண்டாவது ஆட்சி மொழியா இருக்கும் அப்படின்னு அந்த மாநில அரசு சட்டம் போட்டு இருக்கா? ஆந்திராவில் இருக்கா? கேரளாவில் இருக்கா? ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கு. அதனால தான் சொல்றேன், தமிழ்நாட்டுல யார் ஆட்சியில இருந்தாலும் சரி, ஒரு பச்சை தமிழரான காமராசர் ஆட்சியில இருந்தாலும் சரி, பக்தவச்சலம் ஆட்சியில இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் அப்படின்னு யார் ஆட்சியில இருந்தாலும் சரி, இந்த பிற மொழியாளர்களின் நலனுக்கு எதிராக செயல்படவே முடியாது. ஏன்னா அவங்க இந்த அரசு கட்டமைப்புல அரசியல்ல அந்த அளவிற்கு வலுவா இருக்கிறாங்க. அரசியல்ல மட்டும் கிடையாது, பியூரோக்ரசி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த அரசு கட்டமைப்புகள்ல அவங்க ரொம்ப வலுவா இருக்கிறாங்க. எல்லா அதிகார மட்டத்திலையும் மிக பெரும்பான்மையான அளவிற்கு அவங்க தான் நிறைஞ்சிருக்கிறாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விழுக்காடு சொன்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய பிற மொழியாளர்களின் எண்ணிக்கை 5.86 விழுக்காடு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கு அமைச்சர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 10 பேர். முதலமைச்சர், துணை முதலமைச்சரோட சேர்த்து பல முக்கியமான அமைச்சர் பொறுப்புகளை வகிக்கக்கூடியவர்கள் யாரு? தெலுங்கர்கள். 5 விழுக்காடு மக்களுக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 25 விழுக்காடு பிரதிநிதித்துவம் இருக்கு. ஆனா சிங்கிள் மெஜாரிட்டி கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லப்படுகின்ற வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க? 2 விழுக்காடு கூட கிடையாது. இதை பத்தி தமிழர்கள் நமக்கு ஏதாச்சும் கவலை இருக்கா?
அதனால தான் சொன்னேன் நாம வெறும் சோத்து பிண்டங்கள் அப்படின்னு. அவர் சொல்றாரு, தேனி மாவட்டத்திலேயே, இன்னும் ஏன் தென் மாவட்டத்திலேயே நாங்க இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இங்க நாங்க தான் டிசைடிங் ஃபேக்டர், நாங்க தான் யார் வெற்றி பெறுவார்கள் யார் தோல்வி அடைவார்கள் என்பதை தீர்மானிக்க கூடியவர்கள் அப்படிங்கிறார். இந்த தென் மாவட்டத்தை சேர்ந்த என்னுடைய தமிழ் சொந்தங்கள் சில பேர், இல்ல நாங்கெல்லாம் யார் தெரியுமால, எப்படி தொடப்பக்கட்ட மாதிரி மீசையை வச்சுக்கிட்டு, இல்ல நாங்கெல்லாம் யார் தெரியுமால, நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரையில, இல்லே உன்னையே அவன் தானே ஆண்டுகிட்டு இருக்கிறான் அப்படின்னு தெனாவட்டா பேசி இருக்கிறான். இப்ப அதுக்கு என்னல பேச போற நீ? நீ இதுக்கு தான் லாய்க்கி. ஜாதி பெருமை பேசிக்கிட்டு சொந்த தமிழ் சமூகத்தையே ஒடுக்கிறதுக்கு தான் நீ லாய்க்கி. ஆண்ட பரம்பரை பெருமை பேசுறல்ல, உன் நாட்டை வேற ஒருத்தன் ஆண்டுகிட்டு இருக்கிறான், அதை பத்தி உனக்கு என்ன கவலை இருக்கு? அப்புறம் என்ன நீ ஆண்ட பரம்பரை, எதுக்கு நீ அந்த பெருமை எல்லாம் பேசுற, உனக்கு என்ன தகுதி இருக்கு? இன்னொரு பக்கம் இந்த தெலுங்கர்களின் ராஜ மாதா உஷா ராணி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க நேற்றைக்கு தமிழர்கள் எல்லோரும் ஓசி சோறு திங்கிறவங்க அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. நமக்கும் அவங்களுக்கும் 1000 வாய்க்கா தகராறு இருக்கு. அவங்க கருத்தோட துளி கூட நாம உடன்படுறது கிடையாது. இத்தனைக்கும் அவங்க என்னை எதிர்த்தே ஒரு காணொளி போட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் வேற விவாதம். ஆனா அந்த ஐந்தாம் தமிழர் சங்கம் என்கின்ற யூடியூப் சேனலுக்கு இந்த தெலுங்கரான மருத்துவர் உஷா ராணி அவர்கள் போன் பண்ணி பேசுறாங்க. பேசும்போது தமிழர்கள் எல்லோரும் ஓசி சோறு பசங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு திமிருத்தனமான தெனாவட்டான பேச்சு. 2 மாசத்துக்கு முன்னாடி இதே அம்மா தமிழ் மொழியை பத்தி கேவலமா பேசுனாங்க. எப்படி முடியுது தமிழ்நாட்டுல உக்காந்துகிட்டு தமிழனோட சோத்தை தின்னுகிட்டு தமிழ் மொழிக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் எப்படி பேச முடியுது? எப்படி பேச முடியுதுன்னா அவங்களுடைய அதிகார பலம். மதிவதனிய ஐயா சாரங்கபாணி ஆபாசமா பேசிட்டாரு என்பதற்காக உடனடியா அவரை தேடி போய் கைது செஞ்ச இந்த காவல்துறை தொடர்ந்து தமிழர்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய இந்த உஷாராணியை ஏன் கைது செய்யல? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடிகை கஸ்தூரி தெலுங்கர்களை பத்தி ஏதோ பேசிட்டாங்க என்பதற்காக அவங்களை கைது செஞ்சாங்களா இல்லையா? செஞ்சாங்கல்ல. அது ஏன்டா இந்த விஷயத்துல மட்டும் நடக்க மாட்டேங்குது? தமிழ்நாட்டுல தெலுங்கர்களை இழிவா பேசினா கூட நடவடிக்கை எடுக்கப்படுது. ஆனா தமிழர்களையும் தமிழ் மொழியையும் கேவலப்படுத்தி பேசினா எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், தமிழர்கள் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு கேடுகட்ட கீழ்த்தரமான அடிமைகளா இருக்கிறாங்க பாருங்க. அதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. அடிமையா இருக்கிறது மட்டும் கிடையாது, அடிமையா இருக்கிறோம் என்பதே தெரியாம இருக்கிறாங்க. 1000 முரண்பாடு இருக்கட்டும், அந்த ஐந்தாம் தமிழர் சங்கத்திற்கும் நமக்கும் 1000 முரண்பாடு, சண்டைகள், கருத்து மோதல்கள் எவ்வளவு வேணும்னாலும் இருக்கட்டும். அது எப்படிங்க போன் பண்ணி தமிழர்களுக்கு எதிராக இப்படி எல்லாம் பேசலாம்? நியாயமா இது? பல்லவர்கள் தெலுங்கர்கள், சோழர்கள் தெலுங்கர்கள், திருவண்ணாமலை கோவிலை கட்டினதே விஜயநகர பேரரசர் தான். அந்த அம்மா பேசுறாங்க.
நாம இதையெல்லாம் கேட்டுட்டு அப்படியே வாயில கையை வச்சுக்கிட்டு அமைதியா போக வேண்டியதுதான். இது எல்லாத்தையும் இங்க இருக்கக்கூடிய தெலுங்கு மக்கள் மீது வெறுப்பை விதைக்க வேண்டும் என்பதற்காக நான் பேசல. நான் பேசுறது தமிழர்கள் எங்களோட உரிமைக்காக பேசுறேன். நான் வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிறேன். என் கட்சியிலேயே பல தெலுங்கர்கள் இருக்கிறாங்க. அண்ணனா, தம்பியா, அக்காவா, தங்கையா, மாமனா, மச்சானா, அங்காளியா, பங்காளியா, இன்னைக்கும் எங்க கூட அவ்வளவு அந்யூன்யமா பழகிட்டு தான் இருக்கிறாங்க. அண்ணன் கரிகாலன் இருக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் தம்பி நல்லா இருக்கிறியா, எப்படி போகுது, நல்லா வரணும் வாழ்த்துவார். தெலுங்கர் தான், மூத்தவர் தான், அவருக்கு உண்டான மரியாதையை நாங்க இன்னைக்கும் கொடுப்போம். நாங்க அப்படியெல்லாம் யார் மேலேயும் வெறுப்பை விதைக்கலையே. இப்ப இப்படியெல்லாம் பேசுறாங்கல்ல, இவங்களை என்ன பண்ணலாம்? இதுக்கு நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. கோவப்பட்டு பேசாதப்பா, தம்ப்நெயில்ல வெறுப்பை விதைக்கிற மாதிரி டைட்டில் வைக்காதப்பா, நான் தான் வெறுப்பை விதைச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிதானே? இவங்க பண்றதெல்லாம் சகோதரத்துவத்தை வளர்க்கறது. இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. புரிஞ்சுக்கிட்டா நாம பொழைச்சிக்குவோம், இல்லையா அப்படியே மண்ணோட மண்ணா போக வேண்டியதுதான். ஏற்கனவே திருவண்ணாமலை கண் எதிர்க்க பறி போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் காணாம போயிடும் இப்படியே ஏமாந்துகிட்டு இருந்தா. சிட்டிசன் படத்துல மேப்ல அத்திப்பட்டியை தேடுவாங்க தெரியுமா, அது மாதிரி நாளைக்கு இந்திய வரைபடத்துல தமிழ்நாடை தேடுவாங்க. தமிழ்நாடு இருக்கும், நிலப்பரப்பு இருக்கும், ஆனா தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் இருக்காது. ஏன்னா இங்க இருக்கிறவன் எல்லாம் மொழி உணர்வு, இன உணர்வு அற்று இருக்கிறான். இவனுக்கு என்ன தமிழ்நாடுன்னு பேர் வேண்டி கிடக்குது? அடி மாத்து, வேற ஏதாச்சும் ஒரு பேரை வைப்பான். நாமளும் அமைதியா ஆமா ஆமா எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு ஏத்துக்கிட்டு போயிடலாம். திருந்தி தொலைங்கடா, என்னைக்குதான் மாற போறீங்களோ. சரி, ஓகே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.